இளைஞர்களின் புது நம்பிக்கை இவர் இயக்குனர்களின் கதாபாத்திரங்களுக்கு உயிரோட்டி மகிழ்பவர் ரசிகர்களை மகிழ்விப்பவர் தயங்காத பேச்சும் தனியாத அன்பும் இவரின் அடையாளம் டால்ஸ்டாய் தொடங்கி நம் காலத்தில் தமிழ் பிரபா வரைக்கும் ஆழமான வாசிப்பை நேசிப்பவர் பரிணமித்து ஜொலிக்கும் இந்திய சினிமா வரலாற்றில் காலம் கடந்தும் பிரகாசிக்க போகும் இயக்குநர்களின் வரிசையில் இவருக்கு எப்போதும் இருக்கைகள் உண்டு இயக்குனர் நடிகர் இசையமைப்பாளர் என் நண்பர் மிஸ்கின் அவர்களை பேச அளிக்கிறோம் படத்தை வழங்குவதற்காக வந்து கேட்டாங்க ரொம்ப ராதாகிருஷ்ணன் சார் வந்து ரொம்ப நோபலா வந்து கேட்டார் அப்புறம் நான் வந்து ஸ்ரீகாந்தோட கம்பல்ஷன் ஒத்துக்கிட்டேன் நிறைய பேசும்போது என்னை பத்தி நிறைய பேசினாங்க என்னுடைய படமா நான் அதை நான் ஒரு ஈசியமான படத்தை மட்டும் இருக்கேன் ஒரு கொஞ்சம் சீன்ல நடிச்சிருக்கேன் அப்புறம் ஏற்கனவே ரெண்டு மூணு நியூஸ்லாம் வந்து தம்பியை ரொம்ப நான் சப்போர்ட் ஆக்சுவலாக ரொம்ப வெக்கப்படுறேன் ஆக்சுவலாக நான் அப்படி பண்ண மாட்டேன் நான் வந்து மூணாவது படம் எழுதிட்டு இருக்கும்போது ஒரு நாள் கதவை தொடர்ந்து தம்பி வந்து நான் அவங்கள்ட்ட அஸ்டன் டேரக்டரை பண்றேன் கீழே இருந்து சரி பற்றி அடிச்சிட்டேன் அது ஏன்னா வந்து நான் ஒரு அஸ்டன் டேரக்டர் எப்படி நான் வந்து நிறைய பேர் அஸ்டன் டேரக்டர் வந்து படிச்சவங்கள எடுப்பாங்க நிறைய படிச்சுட்டு நான் நிறைய படிப்பை பற்றி சொல்லுவேன் ஆனால் நான் அசன்டாக்டர் எடுக்கும்போது ரொம்ப எளிமையாக இருக்கணும்னு பார்ப்பேன் ரொம்ப ஏழையாக இருக்கணும்னு பார்ப்பேன் அப்பா இல்லாத அம்மா இல்லாத அசசன்டாக்டரை ஒன்று எடுக்கணும்னு பார்ப்பேன் நான் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஏதோ சமூகத்துக்கு ஏதோ ஒரு நல்ல கதை சொல்லணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும் அந்த மாதிரி ஆளுக்கு தான் வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக வந்து சினிமாவை நேசிக்கக்கூடிய ஒரு திறன் இருக்கும் நம்ம லைஃப்பில் வந்து ட்ராமாவை பற்றி பேசுகிறோம் எனக்கு தெரிஞ்சு ட்ராமா அவருக்கு ரொம்ப ட்ராமா சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டார் சின்ன வயசில் ரொம்ப பாதிக்கப்பட்டார் சின்ன வயசில் அப்படின்னு சொல்லுவாங்க என்னை ஒருத்தர் சின்ன வயசில் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களால மட்டும்தான் மிகச்சிறந்த செயல்களை செய்ய முடியும் வசதியாக இருந்து எந்த கஷ்டமும் இல்லாதவங்க வந்து எதுவுமே பண்ண முடியாது ஸோ அந்த ஒரு காரணத்தில் என் தம்பி வந்து என் வந்து ஹஸ்பண்ட் டாக்டரை கேட்கும்போது வந்து என்னால் வந்து ஒத்துக்க முடியல நீ வந்து நீ கஷ்டப்பட்டு போயிட்டு ஸ்ரீகாந்த் சொன்னார் ரொம்ப இல்லை உன் தம்பியை சேர்த்துக்கிட்டேன் ஸோ நான் சொன்னது காரணம் வந்து எந்த காரணத்துக்கும் கூட நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது நீயா வந்து அதுவும் சினிமா வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு ஒரு நோ ரிட்டர்ன் பார்த்தது அதுக்குள்ளே வந்துட்டோம்னா திரும்பி போகவே முடியாது ஸோ அதுக்கு வந்து பயங்கரமான மன தடம் வேணும் அதுக்காக போய்ட்டிங்க ஒர்க் பண்ணிட்டு வாடா அப்படின்னு சொன்னால் அப்புறம் பார்த்து ஒன்று சாட்டை போய் ஒர்க் பண்ணிட்டு வந்து அப்புறம் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் நான் சேர்த்துக்கிட்டேன் இன்றைக்கு வரணும் நான் வந்து எனக்கு தகுந்த அவனை வந்து எதுக்குமே இது பண்ணது இல்லை இந்த படத்தில் கூட ட்ரெயின் படத்தில் கூட வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து ஜான் விஜய் பண்ண வேண்டிய கேரக்டர் ஆனால் அவனுக்கு டேட் எனக்கு கிடைக்கல நான் ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டேன் வேறு வழி இல்லாமல் அப்படி அஸ்டன்ஸ்லாம் சொல்லி சார் அவங்க தம்பி பண்ணுவார் பண்ணுங்க ஸோ இது ஒரு பெரிய எம்பாரசிங் மூமெண்ட் இந்த மேடையில் வந்து என் தம்பி செஞ்சிருக்க படம் அப்படின்னு சொல்றது அவன் வந்து மியூசிக் கேட்கும் போது வந்து நான் அப்போதான் எங்க ஐயா கிட்ட இருந்து நான் வந்த வெளியே வந்த தருணம் ஆக்சுவலி நான் மியூசிக்ல ரொம்ப சின்சியராக ஈடுபட்டுக்கிட்டே இருக்கேன் அது இந்த ஒரு ஆறு வருடம் ஜாஸ்தியா ஒரு நாளைக்கு நாலு ஒரு அஞ்சு அவர் ஒர்க் பண்ணிட்டே இருக்கேன் ஸோ அப்போ அவன் கேட்கும்போது வந்து நான் சொல்ல முடியல சரி நான் பண்றேன் அப்படின்னு சொன்னேன் அப்படிதான் அந்த படத்தில் நான் நுழைஞ்சேன் ஆக்சுவலாக நான் வந்து ஒரு லாஸ்ட்டாக தான் நான் இருக்கணும்னு பார்க்குறேன் ஆனால் இங்கேயும் என் மேடையில் வந்து ரொம்ப ஒரு நடுவில் உட்கார வச்சு ரொம்ப ரொம்ப எம்பாரஸ் பண்ணிட்டாங்க நான் என் தம்பிகிட்ட சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் தான் இந்த வாழ்க்கையில் வெற்றி அப்படின்றது ஒன்றுமே இல்லை வெற்றி ஒன்றுமே இல்லைன்னா தோல்வியும் ஒன்றுமே இல்லை இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும் நடந்து போய்கிட்டே இருக்கணும் நான் நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருக்கேன் இதே ரோட்டில் நான் ஒரு ரூபாய் இல்லாமல் பஸ்ஸு காசுலாம் அப்படியே நடந்து அப்படியே தேனம் வரைக்கும் நடந்து போயிருக்கேன் இன்னைக்கு ரொம்ப பெருசாக சாதிச்சது மாதிரி நினைக்கவே நினச்சிடலாம் இன்னைக்கும் அதே மாதிரி தான் இருக்கேன் இன்னைக்கு எனக்கு ஒரு புத்தகம் வாங்குறதுக்கு அல்லது ஒரு நல்ல படத்தை பற்றி பேசுறதுக்கு யாரோ ஒரு நண்பன் தான் போதும் இந்த வாழ்க்கையில வந்து பெருசாக நம்ம வந்து சாதிக்க போறோம்னு நினச்சிருக்கோம் யாருமே சாதிக்க முடியாது சாதிச்சாமலாம் மிகப்பெரிய மனிதர்களுக்காக இந்த படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு டைலாக் எழுதியிருக்கேன் ஒரு நல்ல மனிதன் ஒரு சாதாரண மனிதன் தனக்காகவும் தன் குடும்பத்துக்காக வாழ்கிறான் ஒரு நல்ல மனிதன் அடுத்தவர்களுக்காக இந்த உலகத்துக்காக வாழ்கிறான் அப்படின்றது அது ரொம்ப பேர் கம்மி பேர் தான் பண்ண முடியும் ஆக்சுவலா ரொம்ப கம்மி பேர் தான் பண்ண முடியும் நம்மளும் பண்ண முடியுமான்னு தெரியல ஆக்சுவலா ஸோ அவ தம்பிட்டு சொல்லுவேன் இந்த இந்த மேடல் நான் ஆரம்பிக்கும் போது தான் சொல்கிறேன் இந்த படத்துடைய வெற்றியோ தோல்வியோ கிடையாது ஒரு படம் நீ ஜென்யூனாக நீ பண்ணியிருந்தேனா அது என் தம்பிக்கு இல்லை என் அஸ்டன்ட் டேரக்டர் இருக்க எல்லாருக்குமே அதான் சொல்லுவேன் ஏதோ ஒரு வகையில் சினிமா வந்து ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கறது ஓட்டப்பந்தயம் மாதிரி ஆயிடுது என்ன அசண்ட் ஆட்லாம் சொல்ல ஓட்டப்பந்தயங்களில் சினிமா நீ பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நீ வந்து படம் பண்ணாமல் கூட ஒரு படம் பண்ணும்போது ஒரு படம் பண்ணும்போது அந்த படம் வந்து எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கு அந்த படம் அந்த படத்துக்குள்ள கேளிக்கைகள் அந்த படத்துக்குள்ள இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாமே நீ பண்ண அந்த படம் ஏதோ ஒரு வகையில் ஒரு இமேஜோ ஒரு சீனோ அது வந்து மனசில் தச்சுக்கிட்டே இருக்கணும் அது அந்த அதை வந்து ட்ரை பண்ண அதை இந்த படத்தில் ட்ரை பண்ணியிருக்கான்னு நான் நினைப்பேன் ஸோ இந்த படத்தை பற்றி நான் வந்து பெருசாகனா நான் பேச போடல இந்த படத்துக்கு வந்து முதல் இதை ப்ரொடியூஸ் பண்ண வந்த ராதாகிருஷ்ணன் சாருக்கு ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் அந்த படத்தை முழுக்க முழுக்க தோல் மேலே போட்டுக்கிட்டு சுமந்த திரு ஹரியவர்களுக்கு நன்றி பூர்ணா நான் சி விதார்த்தெலாம் பேசிட்டு பேசுகிறேன் வந்து நான் இன்னைக்கு பார்த்தோன்னு சொன்னேன் வந்து நான் விதார்த்து என்ன பண்ணுறீங்க நீ ஒரு ஐம்பது வருஷம் சினிமாவில் இருப்பேன் விதாத் ஏன்னா சி இப்போ சினிமா இல்லைன்னா விதார்த்து சேர்த்து போய்ட்டோம் அந்த மாதிரி தான் அவன் சினிமாக்குள்ளேயே உழண்டு உழண்டு உலண்டு நான் ஆக்சுவலாக படம் வேண்டியது ஏதோ மிஸ் ஆயிடுச்சு ரொம்ப சின்சியரான ஒரு ஆக்டர் ரொம்ப நல்ல பையன் ரொம்ப எளிமையாக பழகக்கூடிய பையன் சில பேருக்கு சில நடிகர்களுக்கு வந்து மூஞ்சியில் ஒரு லேண்ட்ஸ்கேப் இருக்கும் ஒரு தமிழ் லேண்ட்ஸ்கேப்பை வந்து இப்போ விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா முடி நான் நேற்று தான் அந்த பற்றி சேதத்தை பார்த்தேன் நான் க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது நான் க்ளோஸ்அப் போக மாட்டேன் நான் தூரத்தில் வந்து பார்க்கும்போது விஜய் சேதுபதிக்கு ஒரு தமிழ் லேண்ட்ஸ்கேப் இருக்குது அந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப் கொண்ட ஒரு மனிதன் தான் வந்து ஒரு கைத்தட்டம் ரொம்ப போர்டிங் ஆஸ்பத்திரியில் உட்காந்துருக்க மாதிரி போயிட்டு ரொம்ப பெக்கஸ்டர் ஆக்ட்ரஸ் தான் மாதிரி ஒரு லேண்ட்ஸ்கேப் இருக்கும் அந்த மாதிரி ஒரு லேண்ட்ஸ்கேப் கொண்ட ஒரு மனிதன் உழைச்சிக்கிட்டே இருக்கான் உழைச்சிக்கிட்டே இருக்கணும் விதாத் நானும் அதான் பண்ணிகிட்டு இருக்கேன் எனக்கு பெரிய வெற்றிகள் தேவையில்லை பெரிய பணங்கள் தேவையில்லை பெரிய புகழ் தேவையில்லை நான் முன்னூற்றி நாள் வேலை செய்கிறதுக்கு எனக்கு ஒரு சின்ன ஒரு படம் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் அந்த அருண் ரொம்ப ஸ்மார்ட்டான பையன் நம்ம பேசுறக்கு முந்தையே பேச ஆரம்பிச்சிடலாம் வெரி ஸ்மார்ட் அதாவது எப்படி சொல்ற ஹிஸ்ராங் வித் எனர்ஜி நல்லா படிப்பான் இப்போ வந்து ஜெனல் நாட்டோ ரொம்ப நாள் என்ன படம் சொன்ன ஜெனல் நாட்டோம் வந்து படிக்கலாம் ஏற்கனவே படித்தான் திரும்பி படுறா அப்படின்னு அது படிக்கலாம் ஒரு ஆக்டர் வந்து ஒரு ஜெனல் ஆட்டோ மோட்டர் சைக்கிள் படிக்கிறது ரொம்ப ரேர் அப்படின்னு நினைக்கிறேன் நினைச்சோம் அது படிச்சு வந்து ரொம்ப சின்சியராக டிஸ்கஸ் பண்ணுவான் சொல்லுவோம் இஸ் அ வெரி ஒரு ரொம்ப இன்டெலிஜென்டான ஒரு ஆக்டர் ஆக்சுவலி அப்புறம் அவன் ஆக்டிங்கும் ரொம்ப சின்சியராக பண்ணுறான் அந்த படத்துல அவன் கூட ஒர்க் பண்ணி போக பார்த்தேன் தம்பி தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண நல்ல பையனை என்னடா சொல்கிறேன் தெலுங்குல இருந்து வந்து நான் தமிழ் பையனை நம்ம வீட்டில் பக்கத்தில் இருந்த பையனை அப்படின்னு சொன்னான் அப்புறம் அவன் பெர்ஃபாமன்ஸ் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் ட்ரெயின்ல பண்றான் நல்ல நல்ல கேரக்டர் அவங்க ஒரு எழுதியிருக்கேன்